நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செங்கடலில் என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆழமாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. கடலை பற்றினால ரொம்ப ஆழமாக வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நேற்று வீடியோலேயே நிறையா முக்கியமான அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன், இப்போ என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்தடுத்து நிறையா முக்கியமான விஷயங்கள் நடந்து வந்துட்டுருக்கு. இப்போது அங்கே நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி வந்துட்டு நான் சொல்கிறேன். கப்பல்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய கார்கோ ஷிப்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஆட்டோமேட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம் அப்படின்னு இருக்கும். எந்த நாட்டை சேர்ந்த கப்பல், அந்த கப்பல் எங்கே போகுது, இந்த கப்பலோட லொக்கேஷன் என்ன அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு ஒவ்வொரு கப்பல்லையுமே வந்து இந்த சிஸ்டம் வந்துட்டு இருக்கும். இதை வந்து அந்த கப்பலில் இருக்கிறவங்க, அந்த க்ரூ மெம்பர்ஸ் வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கப்பல் இருக்கிறதே வந்துட்டு தெரியாது, அதனுடைய ப்ரெசன்ஸே வந்துட்டு தெரியாது. இப்போ செங்கடலில் போகக்கூடிய முக்கியமான வர்த்தக கப்பல்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை கையாளுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுடைய ஆட்டோமேட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டமை ஒன்று ஆஃப் பண்ணிடுறாங்க. ஹவுத்தீஸோட அந்த வளையத்துக்குள்ளே நம்ம வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஆஃப் பண்ணிடுறாங்க. இன்னொரு வித்தியாசமான வேலை ஒன்று பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, அந்த ஏஐ சிஸ்டமில் இருந்து ஏஐஎஸ் சிஸ்டமில் இருந்து மெசேஜ் வந்துட்டு காட்டலாம், என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக வந்துட்டு காட்டலாம். அதில் அவங்க என்ன காட்டுறாங்க அப்படின்னா, ஆல் சைனீஸ் இல்லை சைனீஸ், இது வந்து சீனாவினுடைய அந்த படகு, இல்லை சைனீஸ் க்ரூ மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய படகு, சீனாவுக்கு போகக்கூடிய ப படகு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு குறிப்பு வந்து அவங்க காமிச்சிடுறாங்க. ஸோ அப்படி காமிச்சிட்டா நம்மளை வந்து அடிக்க மாட்டாங்க, ஹவுத்தீஸ் நம்மளை விட்டுருவாங்க அப்படின்ற அந்த எண்ணம் வந்து பெரும்பான்மையான அந்த கார்கோ ஷிப்ஸ் அந்த க்ரூவுக்கு வந்துட்டு இருக்கு. ஒன்று அப்படி சொல்கிறாங்க, அப்படி இல்லாட்டி வந்து ரஷ்யன் நேமை வந்துட்டு மென்ஷன் பண்ணிடுறாங்க. ஸோ ஹவுத்தீஸுக்கும் அப்போ சீனாவுக்கும் என்ன சம்பந்தம், ஹவுத்தீஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதோ ஒரு மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்குது. நல்லா தெள்ள தெளிவாகவே வந்துட்டு தெரியுது. எங்கள் ஆட்கள் நீங்கள் விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீனாவும் ரஷ்யாவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பாலஸ்தீன் விஷயத்தில் இஸ்ரேல் செய்வது தவறு அப்படின்னு சொல்லிட்டும் கண்டித்து பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்ம வந்து சீனான்னு மென்ஷன் பண்ணிட்டா நம்ம சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துட்டு நினைக்கிறாங்க, அந்த கப்பல் ஆப்ரேட் பண்ணுறவங்க வந்துட்டு நினைக்கிறாங்க. ப்ளூம்பர்க் பத்திரிகை தான் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒம்பது கப்பல் வந்து ரீசெண்டாக இப்படி அவங்க வந்து ஐடென்டிஃபிகேஷனை காமிச்சு போயிருக்கிறாங்க. அது சீனாவுக்கு தொடர்புடையதோ இல்லையோ அவங்க வந்து இந்த மாதிரி தகவலை காமிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அந்த இடம் தாண்டினதற்கப்புறம் அவங்களுடைய ஏஐ சிஸ்டம் வந்துட்டு மாற்றிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று, இந்த ஏஐ சிஸ்டமை ஆஃப் பண்ணிடுறாங்கல்ல, அதை ஆஃப் பண்ணிட்டா அவங்களுக்கு இன்னொரு சிக்கல் இருக்குது. ஹவுத்தீஸினுடைய அந்த வளையத்துக்குள்ளே வந்துட்டு அவங்க வராமல் போகலாம். ஆனால் அவங்களுடைய கப்பலுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க சிக்கிக்கிட்டாலோ வந்து அடுத்து அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்ற வந்து தெரியாது. மீட்பு பணிக்கு வந்துட்டு ஈஸியாக யாரும் வந்துட்டு போயிட முடியாது. இப்போது பைரேட்ஸ் வந்து ஒரு கப்பலை பிடிச்சாங்க, நம்மளுடைய நேவி கூட வந்துட்டு போனாங்கல்ல, அப்போ வந்து அந்த ஏஐ சிஸ்டம் தான் வந்து பயங்கரமாக கம்யூனிகேட் பண்ணுவதற்கு உதவிகரமாக வந்துட்டு இருந்தது. ஸோ ஆஃப் பண்ணிட்டு போகிறதும் டேஞ்சர் தான். இப்படி நிறையா விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக அங்கே நடந்து வந்துட்டு இருக்கு. அதை வந்துட்டு நான் முக்கியமாக அவங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெரிய சம்பவம் நடக்குது அப்படின்னா, அமெரிக்காவினுடைய கார்கோ ஷிப், ஒரு அமெரிக்கன் ஓன்டு ஒரு கார்கோ ஷிப் ஜிப்ரல்தார் ஈகிள் அப்படின்ற ஒரு பெரிய கார்கோ ஷிப் மீது ஹவுத்திஸ் வந்து ஆன்டிஷிப் மிசைல் வந்து லான்ச் பண்ணுறாங்க, பேலிஸ்டிக் மிசைல் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அந்த கப்பல் மீது வந்து மிசைல் தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனால் கப்பலுக்கு பெருசாக ஒன்றும் ஆகலை, ஒரு சின்ன டேமேஜ் தான் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. அந்த கார்கோஸ்க்கு எந்த பாதிப்பும் வந்துட்டு ஏற்படலை. அந்த கப்பல் வந்து அந்த கப்பல் வந்து அதனுடைய அந்த ஜேர்னி அப்படியே கண்டினியூ பண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்ட் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு அமெரிக்கா வந்து ஒரு பதில் தாக்குதல் நிகழ்த்தினதுக்கு அப்புறமும் அமெரிக்காவும் யுனைடெட் கிங்டமும் பண்ணதுக்கப்புறமும் ஹவுத்திஸ் வந்து டிட்டர் ஆகிற மாதிரி வந்து தெரியல. நாங்கள் இனிமேல் அமெரிக்காவினுடைய யுனைடெட் கிங்டமினுடைய அந்த கப்பல்களை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் ஒரு பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. விடுத்தது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவத்தில் அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. நேற்று அந்த கப்பலுக்கு மட்டும் ஒரு பெரிய சேதம் ஏற்பட்டு பெரிய இழப்பு ஏற்பட்டிருந்தது அப்படின்னா பிரச்சனை உண்மையில எஸ்கலேஷன் வந்து ரொம்ப பெருசாக வந்துட்டு போயிருக்கும். அது நடக்கலை. என்ன ஒரு விஷயம் நீங்கள் இங்கே நோட்டீஸ் பண்ணீங்களா? ஹவுத்திஸ் வந்து இது நாள் வரைக்கும் வந்து பயங்கரமான மிசைல் அட்டாக் வந்துட்டு பண்ணுறாங்க, ட்ரோன் அட்டாக் பண்ணுறாங்க. ஆனால் எந்த கப்பலுக்குமே பெருசாக எந்த பாதிப்பும் வந்துட்டு ஏற்படலை. இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டு இருந்த அந்த ஒரு கப்பல் நம்மளோட ரீஜன் பக்கத்தில் ஒரு முந்நூறு கிலோமீட்டர்லேருந்து நானூறு கிலோமீட்டர் நம்மளுடைய கரை கடற்கரையிலிருந்து ஒரு கப்பல் வந்து தாக்கப்பட்டதில்ல, ஈரான் கூட பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மலாம் பேசிகிட்டு இருந்தோம். அந்த கப்பல் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முகப்பு பகுதியில் ஒரு பெரிய பள்ளம் ஏற்பட்டிருக்கு, டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. ஆனால் கப்பலை ஒன்றும் பண்ண முடியலை. ஸோ பெரிய பெரிய கண்டெய்னர் ஷிப்ஸ்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, எந்த அளவுக்கு ஹெவி மெட்டல்ஸ் அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது இதுலேருந்தே வந்துட்டு நம்ம தெரி தெரிஞ்சுக்கலாம். அப்போது ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றத நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. சரி, இப்போது அமெரிக்கா வந்து ஆல்ரெடி தாக்குதல் நிகழ்த்திட்டாங்கல்ல, ரெண்டு நாள் வந்துட்டு நிகழ்த்தினாங்க. இப்போ ஜோ பைடன் மேலே அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கடும் கோபத்தில் வந்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கன் காங்கிரஸ் வந்து கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போ யமன் மீது நடத்தின இந்த தாக்குதலுக்கு பைடன் வந்து காங்கிரஸ் அப்ரூவல் வாங்கலை. அவருடைய எக்ஸிக்யூட்டிவ் டிசிஷனின் மூலமாக தாக்குதலை வந்துட்டு அப்ரூவ் பண்ணியிருக்கிறார் அவர். ஸோ இப்போ அமெரிக்காவில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இதனால ஒரு பெரிய ரீஜனல் வார் வந்துட்டு என்ன பண்ணுறது, நம்ம நம்மளுக்கு ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனை, இஸ்ரேலுக்கு வந்துட்டு நம்ம நிறையா உதவி பண்ணிட்டு இருக்கிறோம், உக்ரைனுக்கு வந்துட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம இதில் இன்வால்வ் ஆகிட்டா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய சிக்கலாக வந்துட்டு அது இருக்கும். ஏன் வந்து யாரையும் கலந்துக்காம பைடன் வந்து இப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. உண்மையிலேயே இது ஒரு பெரிய ரீஜனல் வாராக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆல்ரெடி அப்படி தான் வந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய பிராந்திய போராக மாறுச்சு அப்படின்னா அமெரிக்கா வந்து இன்னமும் நிறையா செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்படும். இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே ஹவுத்திஸ் வந்து ரொம்ப பண்ணாங்க, பயங்கரமான பதில் தாக்குதல் தொடர்ச்சியாக தொடுத்து வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு கிரவுண்ட் வார் அப்படின்றது வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதாவது ஆல்ரெடி சவுதி அப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பேக் பண்ணக்கூடிய ஒரு ஆட்சி இன்னொரு பக்கம் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. கிழக்கு பக்கம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பக்கம் வந்துட்டு அந்த அந்த ரீஜன் வந்துட்டு இருக்கு, ஓமன் அந்த பக்கம் இருக்கு. இந்த பக்கம் ரெட் சி பக்கம் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹவுத்திஸோட கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ அந்த மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்த, ரெட் சீயை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பேப் அல் மேண்டப் ஸ்ட்ரெயிட் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை நம்ம கைப்பற்றிட்டா ஹவுத்திஸ்னால ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ஒரு கிரவுண்ட் வார் அப்படின்றதும் ஒரு ஆப்ஷனில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசிக்கிறாங்க. ஆனால் அதற்கு தற்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் சவுதி அரேபியா ஒத்துக்கவே மாட்டாங்க, எக்காரணத்தை கொண்டும் ஒத்துக்க மாட்டாங்க. எங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னு தான் வந்துட்டு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அப்படி ஒரு கிரவுண்ட் வார் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா சவுதிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்துட்டு ஏற்படும். அவங்களும் போரில் பார்ட்டிசிபேட் பண்ண மாதிரி. இந்த கிரவுண்ட் வார் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா கண்டிப்பாக அதில் சவுதியோட இன்வால்மெண்ட் இல்லாமல் வந்துட்டு அமெரிக்கா இறங்க மாட்டாங்க. சவுதிக்கு என்ன பயம் அப்படின்னா அப்படி ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹவுத்திஸை வந்துட்டு கட்டுப்பாட்டு கொண்டு வரலாம். ஆனால் அவங்க நிறைய அட்டாக்ஸை சவுதியினுடைய அந்த ஆயில் பிளான்ஸ் மீது, அவங்களுடைய எண்ணெய் கிணறுகள் மீது வந்துட்டு தொடுப்பாங்க. சவுதியினுடைய ஆயில் எக்ஸ்போர்ட் வந்துட்டு டோட்டலாக முடங்கும், டோட்டலாக வந்துட்டு முடங்கும். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடிலாம் பெரிய பெரிய பிரச்சனைலாம் வந்துட்டு நிகழ்ந்திருக்கு. ஸோ சவுதி வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெரிய விலையை கொடுத்து அவங்களால களத்தில் இறங்க முடியாது. யுனைடெட் அரபு எமிரேட்ஸுக்கும் அதே கதை தான். சவுதியை விட யூஏஇ வந்து ஹவுத்திஸை ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய திங்கிங் வந்துட்டு இருக்கு. ஆனால் நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முடியாது. இதற்கு முன்னாடி அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணாங்க, இந்த முறை பெரிய சப்போர்ட் வந்துட்டு பண்ணுவாங்க. ஆனாலும் களத்தில் இறங்குவதற்கு இந்த ரெண்டு அரபு நாடுகளும் தயாராக இல்லை. ஸோ இப்படி ஒரு பெரிய பிரச்சனை ரெட் சீயை மையமாக வச்சு போயிட்டு இருக்கு நண்பர்களே. முக்கியமாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். ஸோ இப்படி உலக பொருளாதாரம் எந்தளவுக்கு பாதிப்படையும் அப்படின்றத நான் நேற்று வீடியோவில் வந்துட்டு நான் சொன்னேன். நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட இதனால் எக்ஸ்போர்ட் வந்து ஆறு பர்சன்ட்டாக நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஒரு கணிசமான அளவுக்கு வந்துட்டு பாதிப்படைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி எல்லா நாடு நாடுகளுக்குமே பெரிய பாதிப்பு அப்படின்றது ஏற்படும். இப்போ கத்தார் எனர்ஜி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம், கத்தார் கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம். அவங்க தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகத்திலேயே இந்த எல்என்ஜி கேஸ் இருக்குல்ல, லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ், அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல இரண்டாவது இடத்துல வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இனிமேல் ரெட் சீ பாதையை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த பாதையை புறக்கணித்த முக்கியமான இந்த ஷிப்பிங் கம்பெனிஸில் அவங்களும் இணையிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா நாடுகளுக்கு வந்துட்டு சப்ளை பண்ணுறாங்க. அவங்களும் இப்போ வந்துட்டு நாங்கள் இந்த பாதையை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சுசுகி வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த திங்கக்கிழமை ஹங்காரியில் இருக்கக்கூடிய யூரோப்பியன் கண்ட்ரி ஹங்காரியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்துட்டு நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா ரெட் சி அட்டாக்ஸ்னால ஜப்பான்லேருந்து வரக்கூடிய அந்த கார் இன்ஜின்ஸ் வந்துட்டு வரலை, இன்னமும் வந்துட்டு வரல. ஸோ அதனால் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நாங்கள் ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுசுகி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எத்தனை இம்பேக்ட்ஸ் இதனால் இருக்குது பாருங்கள். ஸோ நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் என்னென்னா, இந்த இன்ஃப்ளேஷன் அப்படின்றது இதனால் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை திருப்பி வந்துட்டு கூட்டுவாங்க, நம்மளுடைய பொருளாதாரம் பாதிப்படைவதற்கான வாய்ப்பு இருக்குது, கச்சா எண்ணெய் விலை வந்துட்டு உயரும். ஸோ இது வந்து ஒரு பெரிய காடு மாதிரி, காடு விழுகும்ல, சீட்டுக்கிட்டு விழுகும்ல, அப்படியே ட்ரெயின் மாதிரி வந்துட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு வந்து பாருங்கள், அவங்க தான் போகிறாங்க, பெரிய அளவுக்கு நடந்து வந்துட்டு இருக்கு. காசாக்குள்ளே வந்துட்டு பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய பொருளாதாரம் பாதிப்படையும், சுருங்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலில் பணவீக்கம் குறைஞ்சிருக்கு. இந்த டிசம்பர் மாதத்துக்கு வந்த அந்த டேட்டா, டிசம்பர் மாதம் முடியுதுல, ஸோ அப்போ வந்து டேட்டாவின்படி என்ன தெரியுது அப்படின்னா, இஸ்ரேலில் ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் வந்து மூணு புள்ளி மூணு பர்சன்ட்லேருந்து மூணு பர்சன்ட்டாக வந்துட்டு குறைஞ்சிருக்கு. அவங்களுக்கு பாதிப்பு பெருசாக ஒன்றும் ஏற்படலையேப்பா, அவங்களுக்கு இன்ஃப்ளேஷன் ஒன்றும் இதாகலையேப்பா, இனிமேல் வந்துட்டு அந்த தாக்கம் வருமோ, மேபி இருக்கலாம். இப்போது இஸ்ரேலிஸ் வந்து யூதர்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் அமெரிக்காவை பயங்கரமாக மடக்கிறாங்களோன்னு வந்துட்டு தோணுது. ஜோ பைடன் வந்து காங்கிரஸோட அப்ரூவலே இல்லாமல் இரண்டு முறை இஸ்ரேலுக்கு வந்துட்டு வெப்பன் சப்ளை வந்துட்டு பண்ணியிருக்கிறாரு. இந்த வெப்பன்ஸ் பேக்கேஜ் வந்துட்டு போவதற்கு எக்ஸிக்யூட்டிவ் டிசிஷன் வந்துட்டு எடுத்திருக்கிறாரு. ஸோ மொசாட் வந்து நிறைய பேர்த்த மறைமுகமாக மிரட்டுறாங்க, பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள்லாம் வந்துட்டு வருது. இந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் பற்றிலாம் வந்துட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள், இதற்கு முன்னாடி முக்கியமான பொறுப்பில் இருந்தவங்க, எக்ஸ் பிரசிடென்ட், இவங்க எல்லாருமே மொசாடினுடைய அந்த வளையத்துக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்களுடைய பிடிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்துட்டு அடிபடுது. சரி, நம்ம வந்து உறுதியாக வரக்கூடிய இந்த செய்திகளை பற்றி மட்டும் வந்துட்டு நம்ம பார்ப்போம். இப்படி பேசினா நிறையா விஷயங்கள் நம்ம பேசலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. சரி நண்பர்களே, இப்போது கிளியராக இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரஷ்யாவும் சீனாவும் ஏதோ ஒரு விதத்தில் ஈரானோடையும் ஹவுத்தீஸோடையும் இந்த விஷயத்தில் இணக்கமாக இருக்கிறாங்க. அவங்க மீது பெரிய அளவுக்கு தாக்குதல் தொடுக்கப்படாது அப்படின்றது. இப்போது நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு ஈரான் போயிருக்கிறாரு. நேற்று வந்து அவர் ஈரானில் நிறைய முக்கியமான விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய அசெட்ஸ் மீதும் வந்து ஹவுத்தீஸ் வரும் காலத்தில் தாக்குதல் நிகழ்த்தாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. ஸோ அதை வந்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு புட்டின் அவர்கள்கிட்ட பேசியிருக்கிறாரு. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. சேனலோட இணைஞ்சிருங்க. இஸ்ரேல் அவங்களுடைய அந்த வார் காசாவில் வந்துட்டு அவங்க பண்ணி வந்துட்டு இருக்காங்களே, அது சம்மந்தமாக இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்போ சதன் காசாவில் இன்டென்ஸ் ஃபைட்டிங் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கு, ஒரு முடிவுக்கு வந்துட்டு வரப்போகுது, சண்டே வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. வடக்கு காசால பெரும்பான்மையான பகுதிகளை வந்து இஸ்ரேல் அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துட்டு எடுத்துட்டாங்க. ஹமாஸ் வந்து அவங்களுடைய டோட்டல் கமாண்டை வந்துட்டு அங்கே இழந்துட்டாங்க. இப்போ தெற்கு காசால தான் பயங்கரமான சண்டை வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதுவும் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி வந்து கூறப்படுது நண்பர்களே. முதல்லாம் நம்ம வந்து காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே என்ன நடந்து வந்துட்டு இருந்தது அப்படின்றத பேசிக்கிட்டே இருந்தோம். இப்போ எல்லாருமே அதை பெருசாக வந்துட்டு மறந்துட்டாங்க. ஃபோக்கஸ் வந்து அப்படி அப்படியே மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சால்டேட் பண்ணுவாங்க, அதுதான் வந்துட்டு நடக்கும். இப்போது ஹமாஸ் இன்னொரு பக்கம் வந்து ஒரு சைக்காலஜிக்கல் டாக்டிக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஹாஸ்டேஜஸை வச்சு, பிணை கைதிகளை வச்சு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ரெண்டு இஸ்ரேலி ஹோஸ்டேஜஸ் வந்து உயிரிழந்து கிடக்குறாங்க. அவங்க வந்து இஸ்ரேல் நடத்தின அந்த ஏர் அட்டாக்ல கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதாக உட்காந்துருக்கக்கூடிய இன்னொரு ஹாஸ்டேஜ் வந்துட்டு சொல்கிறாங்க, என் கூட இருந்தவங்க இஸ்ரேல் வந்து தாக்குதல் நிகழ்த்தினாங்க, அவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஹமாஸ் எதுவும் பேசல, எதுவும் வந்துட்டு அந்த இதில் இல்லை.
அப்போ இங்கே இஸ்ரேலிஸ்க்கு வந்துட்டு எப்படி தோணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய மக்களை சரியாக பாதுகாக்கலை, அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் செத்து கிடக்குறாங்க, அதை மூணாவதாக இருக்கிற ஒருத்தவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பயம் இருக்கும், ஆனாலும் கவர்மெண்ட்டு தான் அவங்களுடைய வார் பிளானை கண்டினியூ பண்ணி போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்துட்டு ஏற்படும். ஹமாஸ் வந்து நாங்கள் வந்து நல்லவர்கள், எங்கள் மேலே எந்த தப்பு இல்லை, இஸ்ரேலுக்கே அவங்களுடைய சிட்டிசன்ஸ் மேலே அக்கறை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கல் டாக்டிக்கை கொண்டு வர்றாங்க. நல்லாவே வந்துட்டு தெரியுது நண்பர்களே. ஸோ இது வந்து இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இப்போது ஃப்ரைட் டிராஃபிக், இந்த கண்டெய்னர் ஷிப்ஸ் வந்துட்டு ரெட் சி வழியாக போகுதுல, அது வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் குறைந்திருக்கிறது. சரிங்களா? ஸோ இது இன்னமும் பெரிய அளவுக்கு பாதிப்படைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அமெரிக்காவினுடைய ஒரு போர்க்கப்பல் மீதோ யுனைடெட் கிங்டமினுடைய ஒரு போர்க்கப்பல் மீதோ ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்தப்படுமாயின் பிரச்சனை வந்துட்டு ரொம்ப பெருசாக எஸ்கலேட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அமெரிக்கா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும், இதற்கப்புறமும் தாக்குதல் தொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயத்தை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த முக்கியமான விஷயங்களை வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டும் அவங்களுக்கும் இந்த தகவல்கள் வந்துட்டு பிடிக்கலாம். நீங்கள் ஷேர் பண்ணுறதெல்லாம் ஷேர் பண்ணுறது தான் மெயினான விஷயமே. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இல்லை இன்றைக்கி வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.